வாழும் கலை அமைப்பு சார்பில் கோவையில் குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கருடன் சேர்ந்து 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் மார்ச் 2ஆம் தேதி தியானத்தில் ஈடுபட உள்ளனர். கோவையில் விழா ஏற்பாட்டாளர் சசிரேகா பேட்டி. கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் கோயம்புத்தூர் மெடிடேட் சார்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரான சசிரேகா கூறுகையில், கல்வி மற்றும் மனிதநேய மேம்பாட்டிற்காக செயல்பட்டு வரும் புகழ்பெற்ற அமைப்பாக வாழும் கலை அமைப்பு செயல்பட்டு வருகின்றது. இந்த அமைப்பின் சார்பாக வருகின்ற மார்ச் 2ஆம் தேதி மற்றும் 3ஆம் தேதிகளில் கோவை கொடிசியா மைதானம் மற்றும் கொடிசியா வளாகத்தில் மிக பிரம்மாண்டமான தியானம் மற்றும் மகாருத்ர பூஜை நிகழ்ச்சிகள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. போதைப் பொருள் இல்லாத இந்தியா எனும் திட்டத்திற்கு ஆதரவளிக்கும் தியானத்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இந்த நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதற்காக கோவைக்கு வருகை தரும் இந்த அமைப்பின் நிறுவனரான குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் இந்த 2 நாட்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை தலைமை தாங்குவதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியானது தியானத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த மனநிலை மாற்றத்தை பற்றிய அனுபவத்தையும் விழிப்புணர்வையும் மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்வில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளதாக கூறினார். கூட்டு தியானம் அனைவரின் மனதையும் அமைதியான நிலைக்கும் எடுத்து செல்லவும் ஆக்கப்பூர்வமான செயல்களை புதுமையுடன் செய்யவும் வழிவகுக்கும் என்று கூறினார். மார்ச் 2ஆம் தேதி மாலை 6 மணிக்கு கொடிசியா மைதானத்தில் மாபெரும் தியான நிகழ்ச்சி நடைபெறும். இந்த நிகழ்ச்சியில் மனதிற்கு அமைதியும் தெளிவும் தரும் இசை, சொற்பொழிவு மற்றும் தியானம் ஆகிய நிகழ்ச்சிகள் இடம்பெறும். இதில் கலந்து கொள்ள அனைவருக்கும் அனுமதி இலவசம், ஆனால் அதற்கு முன்பதிவு செய்ய வேண்டும் என்று கூறினார். பின்னர் மார்ச் 3ஆம் தேதி காலை 9 மணிக்கு கொடிசியா வளாகத்தில் ஹாலில் மகா ருத்ர பூஜை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது என்று கூறினார். இதில் கோவை மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள 2 லட்சம் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே 2 ஆண்டுகளுக்கு இது குறித்து கற்பிக்க முயற்சிகளை எடுத்து வருகிறது என்று கூறினார். போதைப் பொருள் இல்லாத இந்தியா குறித்த விழிப்புணர்வை மாணவர்களிடம் சேர்ப்பது மற்றும் வாழும் கலை அமைப்பின் திட்டத்தின் கீழ் உள்ள தகவல்களை கற்பிப்பது போன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது விழா ஏற்பாட்டாளர்கள் ரமேஷ் பாபு, ஆனந்த் புருஷோத்தமன், மோகனசுந்தரி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கோவை வாழும் கலையில் ஒரு பெரிய இவெண்ட் நடத்துகிறோம். எங்கள் ஃபவுண்டர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் 2ஆம் தேதி மார்ச் சாயந்தரம் 6 மணிக்கு கோவை தியானம், கோயம்புத்தூர் மெடிடேட்ஸ்னு ஒரு 1 லட்சம் பேர் கூடி தியானம் பண்ண போகிறோம். ஸோ இதில் schools, colleges, students, teachers, lecturers, business organisations, Business people, general public எல்லாரும் கலந்துட்டு இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு தியானம் பண்ணும்போது அந்த வைப்ரேஷன்ஸ் எத்தனையோ கிலோமீட்டருக்கு போய் ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியும் மன அமைதியும் ப்ராஸ்பரிட்டியும் இந்த சிட்டிக்கு உருவாக்கணும். ஸோ இது எல்லா சிட்டிஸ்லையும் குருதேவ் பண்ணிகிட்ருக்காரு. 2 நாள் முன்னாடி கொச்சினில் கூட பண்ணிகிட்ருக்காரு. ஸோ 2ஆம் தேதி ஈவினிங் திரளாக மக்கள் வந்து இந்த தியானத்தில் கலந்துட்டு அமைதியையும் உலக நன்மைக்கும் ஒரு நல்ல ப்ராஸ்பரிட்டிக்கும் இது பண்ணுறதுக்கு எல்லாரையும் நாங்கள் அழைக்கிறோம். அன்னைக்கு ஸ்பெஷலாக நம்ம இப்போ இருக்கிற யூத் நிறைய பேர் ட்ரக்ஸில் மாட்டிகிட்டு இருக்கிறதுனால குருதேவே வந்து ட்ரக் ஃப்ரீ இந்தியாங்கிற ஒரு ப்ரோக்ராமை லான்ச் பண்ண போகிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஆர்ட் ஆஃப் லிவிங்கும் ஒரு MOU sign பண்ணியிருக்கோம் ட்ரக் ஃப்ரீ இந்தியாவை பண்ணுறதுக்கு. ஸோ அதை லான்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் ஆர்ட் ஆஃப் லிவிங் இது ஒரு ப்ராஜெக்டாக எடுத்து நாங்கள் பண்ண போகிறோம். 3ஆம் தேதி காலையில் ருத்ர பூஜா, மகா ருத்ர பூஜான்னு குருதேவே பண்ண போகிறாரு. இது திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஆசிரமில் ருத்ர பூஜா நடக்குது. இது எதுக்குன்னா அகெயின் உலக நன்மைக்காக இது பண்ணுறோம். ஸோ கோவையில் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா பிஸ்னஸும் நல்லா செழிக்கணுங்கிற எண்ணத்தோட இந்த ருத்ர பூஜா பண்ணுறோம். எல்லாரும் அதுக்கு கலந்துட்டு இவ்வளோ பெரிய மகான், உலகத்துக்கே பீஸ் கொடுக்குறவர், 195 நாடுகளில் லட்சக்கணக்கான மக்களுக்கு தியானத்தின் மூலமாக மன நிம்மதியையும் ஒரு பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷனும் கொடுத்து அவர் கோயம்புத்தூருக்கு வராரு. 7 வருஷத்துக்கு அப்புறம் கோயம்புத்தூருக்கு வராரு. அதனால் ஊரு கூடி எல்லாரும் சேர்ந்து இது எங்கள் ஆர்ட் ஆஃப் லிவிங் டேக்லைனே செலிப்ரேட் லைஃப். வாழ்க்கையை வெறும் வாழக்கூடாது, வாழ்க்கையை ஒரு ஒரு நிமிஷமும் நம்ம கொண்டாடுறதுக்கு தான் பிறந்திருக்கோம். ஸோ எல்லாரையும் இன்வைட் பண்ணுறோம். Celebrate life, celebrate meditation with Sri Sri Ravi Shankar on 2nd March. Thank you.